உங்களை மதிக்காத நபர்களுக்கு, உங்களை அவமானப்படுத்துற நபர்களுக்கு நீங்க வார்த்தையால தான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல, உங்க வாழ்க்கையாலையும் பதில் சொல்லலாம். இதை உணர்த்துற ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது sabari. அது ஒரு நகைக்கடை. அந்த ஊர்லயே இருந்த பெரிய நகைக்கடையும் கூட. அந்த கடையில ஒரு பொண்ணு வேலை பார்த்துட்டு இருந்தா. அவளோட பேரு இந்திரா. இந்திரா ஒரு புத்திசாலி பெண். அவ கூட 5 நிமிஷம் பேசினாலே போதும், எல்லாருக்கும் அவளை பிடிக்கும். ஆனா ஒரு நபருக்கு மட்டும் அவ மேல அபிப்பிராயமே கிடையாது. அது யாருன்னா அந்த நகைக்கடையில இருந்த மேற்பார்வையாளர், அதாவது சூப்பர்வைசர். அவங்க ஒரு நடுத்தர வயது பெண்மணி. உருவத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒருத்தங்க பார்க்க எப்படி இருக்காங்க, எவ்வளவு வசதியா இருக்காங்கிறத வச்சுதான் அந்த நபரை எடை போடுவாங்க. ஏழைகளையும் எளிமையா இருக்கிறவங்களையும் அவங்க மதிக்கிறதே கிடையாது. இப்படிப்பட்டவங்களுக்கு கீழே தான் இந்திரா வேலை பார்த்துட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த நகைக்கடையில எல்லாம் பாத்தீங்கன்னா தங்கம், வைரம், வெள்ளின்னு 3 பிரிவுகள் இருக்கும். அதுல இந்த தங்கம், வைரம் இதெல்லாம் இருக்கிற இடத்துல நின்று விற்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான படி கிடைக்கும். இந்த இன்சென்டிவ்னு சொல்லுவாங்கல்ல, அது. இதே வெள்ளி பொருட்கள் விற்கிற இடத்துல நின்னா அவ்வளவு அதிகமாலாம் படி கிடைக்காது. இந்திராவோட மேற்பார்வையாளரோ பார்த்து பார்த்து அவளை வெள்ளி பொருட்கள் விற்கிற இடத்துலதான் நிறுத்துவாங்க. அதனால அவளுக்கு கிடைக்கிற படி எப்பவுமே கம்மியா இருக்கும். அதை மீறியும் அவளோட பேச்சு திறமையால அவ அதிக வியாபாரம் பார்த்தா கூட அந்த பாராட்டுக்களை எல்லாம் அவங்க தாம் பக்கம் எடுத்துக்குவாங்க. அதை விட மோசமான விஷயம், அவங்க அடிக்கடி இந்திராவை உருவகேலி செய்வாங்க. உன் கலருக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இல்ல, நீ ரிசப்ஷன் பக்கம்லாம் நிக்காத, பின்னாடி போ, சில பேருக்கு என்னவோ தெரியலப்பா, எதை போட்டாலும் சீப்பா தான் தெரியுறாங்க, இந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க. சுத்தி இருக்கிறவங்க கூட எதுவுமே கேட்க மாட்டாங்கங்க. சில பேர்லாம் அவங்க சொல்றதுக்கு சிரிக்க வேற செய்வாங்க. இப்படிப்பட்ட மோசமான சூழல்ல உருவகேலியை தாங்கி அவமானங்களை தாங்கி தன்னால இயன்ற அளவுக்கு திறம்பட வேலை பார்த்துட்டு இருந்தா இந்திரா. ஆனா இந்திராவுக்கு அந்த இடத்துல ஒரே ஒரு ஆறுதல் உண்டு. அதுதான் ராஜு. ராஜு இந்திராவோட நண்பன். நண்பன்னு சொல்றதை விட 2 பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. அடிக்கடி சந்திச்சுப்பாங்க. வேலை முடிஞ்சு போகும்போது பேருந்து நிறுத்தம் வர பேசிட்டே போவாங்க. ராஜுவுக்கு எப்ப என்ன உதவி தேவைன்னாலும் இந்திரா அதை நிச்சயமா செய்வா. அங்க வேலை பார்க்கும்போது அவளுக்கு இருந்த ஒரே ஆறுதல் ராஜு தான்னு வச்சுக்கோங்க. இப்படி இருக்கும்போது என்ன நடக்குது, ஒரு வயதான பெண்மணி, எளிமையாக ஆடை உடுத்தி இருக்கக்கூடிய வயதான பெண்மணி அந்த கடைக்கு வராங்க. எனக்கு ஒரு வெள்ளி குங்குமச்சிமிழ் வேணும்னு அந்த மேற்பார்வையாளர்கிட்ட கேக்குறாங்க. அவங்கள பத்தி சொல்லியிருக்கேன் இல்லையா, எளிமையானவங்களை, எளிமையான பொருட்கள் வாங்க வந்தவங்களை அவங்க ஒழுங்கா நடத்த மாட்டாங்கன்னு. அந்த வயதான பெண்மணியை அவங்க ஒழுங்கா கவனிச்சுக்கல, ஏனோ தானோன்னு பதில் சொல்றாங்க. அந்த சமயத்துலதான் அங்க யார் வர்றா, இந்திரா வர்றா.
வெள்ளி பொருட்கள் வாங்குற இடத்துக்கு கூட்டிட்டு போறா. அவங்க விரும்பின மாதிரியான குங்குமச்சிமிழை எடுத்து அவங்க கையில கொடுக்கறா. அந்த மாதிரி அவ அவங்கள கவனிச்சிட்டு இருக்கும்போது அந்த பெண்மணி அவளை கூர்ந்து கவனிக்கிறாங்க. அவ கழுத்துல ஒரு செயற்கை ஆபரணம் போட்டிருக்கா, அதாவது ஆர்டிபிஷியல் ஜுவல்லரி. சாதாரண செயின் தான். அதுல இருந்த லாக்கெட் ரொம்ப அழகா இருந்துச்சு. நடுவுல பவளம், சுத்தி முத்துக்கள். வந்திருந்த பெண்மணிக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க அவகிட்ட கேக்குறாங்க, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே, எங்க வாங்குன? இந்திரா சொல்றா, இது நானே செஞ்சதுன்னு. இந்த இடத்துலதான் இந்திராவை பத்தி கூடுதலான ஒரு தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவளுக்கு சின்ன வயசுல இருந்தே அப்பா கிடையாது. வீட்டு வேலை பார்த்து தான் அம்மா படிக்க வச்சாங்க. அந்த அம்மாவுக்கும் இப்போ ஒரு 2 வருஷமா உடம்பு சரியில்லை. அதனாலதான் தன்னோட படிப்பை கூட பாதியிலேயே நிறுத்திட்டு அந்த நகைக்கடையில வேலைக்கு சேர்ந்திருந்தா. ஆனா இந்திரா என்ன படிச்சுட்டு இருந்தா தெரியுமா? ஆடை மற்றும் ஆபரண வடிவமைப்பு, இந்த டிசைனிங்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அதுல அவளுக்கு நிறையவே திறமை உண்டு. அவ வடிவமைக்கிற நகைகள் பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. தன்னால என்ன வாங்க முடியுமோ அதை வாங்கி இந்த ஆர்டிபிஷியல் ஜுவல்லரி, செயற்கை ஆபரணங்கள் செய்யற பழக்கம் அவளுக்கு உண்டு. அந்த மாதிரி அவளே செஞ்ச கம்மல், டாலர் இதெல்லாம் தான் அன்னைக்கு போட்டிருந்தா. அதுதான் அந்த வயதான பெண்மணியுடைய கவனத்தையும் ஈர்த்துச்சு. அந்த வயதான பெண்மணியோட பேரு லக்ஷ்மி அம்மா. அவங்க தன்னோட முகவரியை அவகிட்ட கொடுத்தாங்க. உன்னால முடிஞ்சா நீ எப்ப விருப்பப்படுறியோ அப்போ என்னை வந்து பாருன்னு சொல்றாங்க. அந்த நாள் அப்படியே முடிவடையுது. அன்னைக்கு இந்திராவுக்கு ரொம்ப சந்தோஷம். லக்ஷ்மி அம்மா அவ திறமைய பாராட்டினதோ, என்னோட வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டதோ அவளுக்கு பூரிப்பா இருந்தது. வறண்டு போன நிலத்துல பெய்யற மழை மாதிரி தானங்க தகுதியான நபர்களுக்கு அபூர்வமா கிடைக்கிற பாராட்டு. அந்த சந்தோஷம்தான் அது. அவ ராஜு கிட்ட கூட பகிர்ந்துகிட்டா. அன்னைக்கு நடந்ததை எல்லாம் சொன்னா. நிம்மதியா தூங்க போனா. ஆனா அடுத்த நாள் இந்திராவுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அவ வழக்கம் போல கடைக்கு போனா, வழக்கம் போல வேலை பார்த்தா. அன்னைக்கு ஒரு பெரிய பணக்கார குடும்பம் நிறைய வெள்ளி பொருட்கள் வாங்குறதுக்காக அந்த கடைக்கு வந்திருந்துச்சு. அப்படி அவங்க வாங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கவனிக்கிறாங்க, அவங்க கொண்டு வந்திருந்த குழந்தையோட கழுத்துல இருந்த செயினை காணோம். அப்ப தேடுவாங்க இல்லையா, தேடுறாங்க. அந்த இடமே பரபரப்பாகுது. மேற்பார்வையாளர் வந்து பார்க்க சந்தேகம் இந்திரா மேல விழுது. அவங்க யோசிக்க கூட இல்லைங்க. தரதரன்னு இந்திராவை இழுத்தாங்க. ஒரு அறையில தள்ளினாங்க. அவளோட உடைகளை மாற்றி அலங்கோலப்படுத்தி அவதான் அந்த செயினை எடுத்திருக்காளா, எடுத்து மறைச்சு வச்சிருக்காளான்னு சோதனை போட்டாங்க. ஆனா நேர்மையான இந்திரா கிட்ட அந்த செயின் எப்படி கிடைக்கும்? அவகிட்ட கிடைக்கல. தேடி பார்த்ததுல அந்த கடையிலேயே எங்கேயோ தான் விழுந்திருந்தது. தேவையில்லாம அவமானப்பட்டது இந்திரா மட்டும்தான். அன்னைக்கு அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இத்தனை பேர் இருக்கும்போது நம்ம மேல மட்டும் சந்தேகப்பட்டுட்டாங்களே, நம்மள மட்டும் ஏன் இப்படி நடத்துறாங்கன்னு யோசனையா இருந்துச்சு. இதுல வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தர் கூட இந்திராவுக்கு ஆதரவா நிக்கல. அவ தனக்கு வேண்டப்பட்டவன் நினைச்ச ராஜு கூட கேக்கலங்க. அன்னைக்கு அவ முடிவெடுத்தா, இதுக்கு மேல இங்க வேலை பார்க்க கூடாது, என்ன நடந்தாலும் பாத்துக்கலான்னு தைரியமா ராஜினாமா செஞ்சா. அடுத்த 10 நாட்கள் நரகம் மாதிரி இருந்துச்சு. கையில வேலை கிடையாது, அடுத்து என்ன செய்ய போறோம்னு தெரியாது. தான் நேசிச்ச ராஜுவும் பேசுறது கிடையாது. திக்கு தெரியாத ஒரு காட்டுல நிக்கிற மாதிரி இருந்துச்சு. இதுல வீட்டு செலவுக்குன்னு அம்மா காசு கேட்கும் போதெல்லாம் கை நடுங்கும். ஒரு நாள் அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பணம் கொடுக்க போய் தன்னோட பர்ஸை கீழே போட்டுட்டா. அவ பர்ஸ்ல இருந்து ஒரு அட்டை வெளியே வந்துச்சு. அது வேற எதுவும் கிடையாதுங்க, லக்ஷ்மி அம்மா அன்னைக்கு அவளுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்தாங்கல்ல, அதுதான். அதை பார்த்ததும் அவ முகம் பிரகாசிச்சுது. இவங்க கிட்ட ஏன் உதவி கேட்க கூடாதுன்னு தோணுச்சு. அந்த முகவரியை எடுத்துக்கிட்டா அவங்களோட வீடை தேடி போனா. இப்ப என்ன சொன்னேன், இந்திரா அந்த முகவரியை எடுத்தாச்சு, அந்த வயதான பெண்மணியை தேடி போயாச்சு. அந்த மாதிரி அவ போனப்போதாங்க அவளுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. ஏன்னா அன்னைக்கு அந்த கடைக்கு வந்த வயதான பெண்மணி வேற யாரும் கிடையாது, அதே ஊர்ல இருந்த ஒரு பெரிய தொழிலதிபருடைய மனைவி. அவங்களுக்கு ஏகப்பட்ட வியாபாரங்க, அவங்க கை வைக்காத இடமே கிடையாது. சமீபத்துல கூட ஒரு நகைக்கடை திறந்திருந்தாங்க. அதுல வித்தியாசமான நகைகளை செய்யணும், வித்தியாசமான நகைகளை வடிவமைக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. அந்த காரணத்துக்காக தான் இந்திராவை கூப்பிடவும் செஞ்சிருந்தாங்க. அடுத்து என்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கே தெரியும். இந்திராவுக்கு அவங்க கடையில வேலை கிடைச்சது, நகைகளை வடிவமைக்கிற டிசைனரா. லக்ஷ்மி அம்மா கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், தங்க வெள்ளி ஆபரணங்கள் தான் வேணும், ஆனா எளிமையான மக்களும் வாங்குற அளவுக்கு எடை குறைவா இருக்கணும், டிசைனும் அவ அன்னைக்கு போட்டிருந்த மாதிரி வித்தியாசமா இருக்கணும். இந்திரா அதை அப்படியே உள்வாங்கிக்கிட்டா. ராத்திரி பகலா உழைச்சு அவங்க கேட்ட மாதிரி நல்ல நல்ல டிசைன்ஸை பண்ணி கொடுத்தா. அது எல்லாமே மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. அந்த கடை பிரபலம் அடைஞ்சிச்சு. கூடிய சீக்கிரத்திலேயே இந்திராவோட பேர் பத்திரிகையில வந்துச்சு. ஆக இந்திராவுக்கு அவ ஆசைப்பட்ட ஒரு வேலை கிடைச்சிருச்சு. முன்னாடியை விட அதிக சம்பளமும் கிடைச்சிருச்சு. ஆனாலும் அவ மனசுக்குள்ள ஒரு புழுக்கம். ஏன்னா கிட்டத்தட்ட 2 வருஷம் உருவகேலிக்கு மத்தியில அவ வாழ்ந்திருக்கா. சதா தன்னை அவமானப்படுத்துற, தன்னுடைய நம்பிக்கையை குறைச்ச ஒரு பணியிடத்துல வாழ்ந்திருக்கா. அதோட பாதிப்பு அவளுக்கு இருக்காதா என்ன? அதனால எப்பவுமே தன்னோட உருவத்தை குறித்து ஒரு கவலை அவளுக்கு இருந்துச்சு. ஒரு விதத்துல இல்லைன்னா இன்னொரு விதத்துல அது அவ தைரியத்தை குறைச்சிச்சு. இதையெல்லாம் லக்ஷ்மி அம்மா கவனிக்காம இல்ல, அவங்களுக்கு புரிஞ்சுது இந்திராவுக்கு என்ன பிரச்சனை, அது எதனால வந்தது எல்லாமே புரிஞ்சுது. அவளை அந்த பிரச்சனையில இருந்து வெளியே கொண்டு வரணும்னு எண்ணமும் இருந்துச்சு. அதனால என்ன பண்றாங்க, ஒரு நாள் இந்திராவை சந்திக்கிறாங்க. அவ கையில ஒரு அறிவிப்பை கொடுக்கறாங்க. அது என்ன அறிவிப்புனா, கூடிய சீக்கிரம் வரப்போற நகை வடிவமைப்பாளர்களுக்கான போட்டி பற்றிய அறிவிப்பு. எந்த கடையில இருக்கிறவங்க இருக்கிறதுலயே வித்தியாசமான வடிவமைப்போட நகைகளை தயாரிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு, அதை வடிவமைக்கிற அந்த டிசைனருக்கும் பரிசுன்னு அந்த போட்டி சொல்லுச்சு. அந்த போட்டியில தங்களுடைய கடை சார்பா இந்திராவை கலந்துக்க சொல்றாங்க லக்ஷ்மி அம்மா. இந்திராவுக்கு பயம்தான், ஆனா அவங்க சொன்ன வார்த்தைக்காக ஏத்துக்கிட்டா. இத்தனை நாளும் பாருங்க அவ ஒரு மோசமான சூழல்ல இருந்தா. ஆனா இங்க இந்த கடையில லக்ஷ்மி அம்மா, அவ கூட வேலை பாக்குறவங்க எல்லாருமே அவளை பாராட்டினாங்க. அவ அந்த போட்டியில வெற்றி பெறணும்னு மனசார நினைச்சாங்க. ஒரு சூழல் மாறும்போது வாழ்க்கையே எப்படி மாறுதுன்னு அவளுக்கு பல நேரங்கள்ல ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம உருவத்துல எல்லாம் எதுவும் பிரச்சனை இல்ல, சுத்தி இருக்கிற மனுஷங்க தான் இப்படி யோசிக்க வச்சிருக்காங்கன்னு அறிவு வந்துச்சு. தைரியமா அந்த போட்டியில கலந்துகிட்டா. போட்டிக்கான நாளும் வந்தது. அந்த போட்டி அந்த ஊர்லயே இருந்த பெரிய நட்சத்திர விடுதியில நடந்தது.
தன்னோட வாழ்நாள்லயே முதல் முறையா அப்படி ஒரு இடத்துக்கு அவ போனா. அங்கிருந்த பெரிய பெரிய டிசைனர்ஸ்க்கு மத்தியில தான் வடிவமைத்த நகைகளை வச்சா. அந்த போட்டிக்கு அந்த ஊர்ல இருந்த எல்லா நகைக்கடையில இருக்கிறவங்களும் வருவாங்கன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி அவ ஏற்கனவே வேலை பார்த்த கடையில இருக்கிறவங்களும் வந்திருந்தாங்க. இந்திராவோட டிசைன்ஸ் எல்லாம் பார்த்து வாயடைச்சு போனாங்க. அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அன்னைக்கு பரிசும் இந்திராவுக்கு தான் கிடைச்சது. எத்தனையோ இடத்துல இருந்து எத்தனையோ டிசைனர்ஸ் வந்திருந்த அந்த போட்டியில அத்தனை பேரும் பாராட்ட, அத்தனை பேரும் கைத்தட்ட இந்திராவுக்கு பரிசு கிடைச்சது. இப்ப இந்திரா ஒரு அவார்ட் வின்னிங் டிசைனர். அந்த விருது கிடைச்சதும் அவ என்ன செஞ்சா தெரியுமா? நேரா லக்ஷ்மி அம்மா கால்ல விழுந்தா. அவங்க கிட்ட கொண்டு போய் அந்த விருதை கொடுத்தா. அவங்களோ அவளை கார்ல ஏற சொன்னாங்க. அவ எந்த நகைக்கடையில வேலை பார்த்தாலோ, எந்த நகைக்கடையில அவமானப்படுத்தப்பட்டாலோ அந்த நகைக்கடைக்கு கூட்டிட்டு போனாங்க. வைர அட்டிகைய வாங்கி அவளுக்கு பரிசளிச்சாங்க. அதுவும் எந்த மேற்பார்வையாளர் அவளை தாழ்வா நினைச்சாங்களோ அந்த மேற்பார்வையாளருக்கு முன்னாடி வச்சு. கேளுங்க, அவமானத்துக்கான பதில் இப்படி இருக்கணும். இந்த உலகத்துல வித்தியாச வித்தியாசமான மனிதர்கள் வாழ்றாங்கங்க. ஒரு சிலர் உங்களை பாராட்டுவாங்க, ஒரு சிலர் ஒன்னும் சொல்லாம விட்டுருவாங்க, இன்னும் ஒரு சிலர் உங்களை கேலி செஞ்சு குறை சொல்லி அவமானப்படுத்தி அதுலயே சந்தோஷத்தை பார்ப்பாங்க. என்னதான் கண்டுக்காத கண்டுக்காதன்னு சொன்னாலும் அவங்களோட அந்த செயல் உங்களை பாதிக்காம இருக்காது. உங்களுக்குள்ள இருக்கிற தாழ்வு மனப்பான்மைக்கு, ஒவ்வொரு நாளும் நீங்க அனுபவிக்கிற வேதனைக்கு அவங்களோட செயல் காரணமா இருக்கும். ஆனா அதுக்குன்னு என்ன செய்ய முடியும்? அவங்க தந்த தாழ்வு மனப்பான்மைய சுமந்துகிட்டே அலைய முடியுமா? எப்படியாவது அதுல இருந்து வெளி வந்துதான் ஆகணும். அந்த மாதிரி வெளி வர்றதுக்கு நீங்க செய்யற ஒவ்வொரு முயற்சியும், நீங்க அடையிற ஒவ்வொரு வெற்றியும், அந்த வெற்றியால உங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷமும் தான் காரணமா இருக்கும், இருக்க முடியும். அதனால நீங்க பார்த்த அத்தனை அவமானத்தையும் ஒரு ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு உங்க முயற்சியை தொடருங்க. இதை இந்த கதை உங்களுக்கு உணர்த்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது sabari. நன்றி, வணக்கம்.